அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பண்புடைமை என்ற அதிகாரத்திலிருந்து 993வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இப்போ உலகத்தில் மக்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள், வயதானவர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்லி சில பேர் சொல்லுவோம். என்னப்பா அவன் இப்படி இருக்கிறான், நீ இப்படி இருக்கிறியே, ஒரே மாதிரி இருக்க. ஒரே மாதிரி இருக்குன்னா இப்படி தோற்றத்திலே அல்லது அமைப்பிலே ஒரே மாதிரி இருக்கிறதா? நம்ம உடம்பு எப்படி இருக்குதா அதே மாதிரி இன்னொருத்த உடம்பு இருக்குதா? அப்படி அல்ல ஒப்புதல். ஒப்புதல் என்பது என்னன்னா, உடம்பு ஒரே மாதிரி இருத்தல் அல்ல ஒப்பாக இருத்தல். ஊருடன் ஒக்கவாழ் உலகத்தாரோடு ஒத்து நட அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஊரில் உள்ள மக்கள் உயர்ந்தவர்களுடைய கொள்கைகளோடு ஒத்து நடன்னு பொருள். ஊரோடு ஒத்துருன்னா நம்ம உடம்பு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இன்னொருத்த உடம்பு இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்கிறது அல்ல பொருள். என்ன சொல்றாருன்னா, உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பன்றல். அதாவது நம்முடைய கை, கால், கண்ணு, காது, மூக்கு, மனித உறுப்புகள் இருக்கல்லவா, உடம்பு. இந்த உடம்பு போலவே இன்னொருத்தர் உடம்பு இருக்கணும் மாதிரி ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது அல்ல ஒத்திருப்பது. உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பன்றார். மக்களோடு ஒத்திருத்தல் என்பது நம்முடைய உடம்பு போலவே இன்னொருடைய உடம்பு இருக்க வேண்டும் என்பது அல்ல. அப்படியானால் என்ன பொருள்? வெறுத்தக்க. வெறுத்தக்க என்றால் வேறுபாடு இல்லாத. பண்பொத்தல், பண்பிலே ஒத்திருத்தல், நல்ல பண்புகளை, நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல கொள்கைகளை கொண்டிருத்தல். ஒரு நல்லவர் அந்த ஊரில் இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு பண்புடையவர் அந்த ஊரில் இருக்கிறார் என்று சொன்னால், அவரை போலவே நீயும் பண்பொத்தவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த குறளின் பொருள். உருப்பொத்தல் மக்கள் ஒப்பன்றால், ஒருவரைப் போல ஒருவர் உடம்பு இருக்க வேண்டும் என்பதல்ல ஒத்திருப்பதல் என்பது. வேறுபாடில்லாத பண்போடு ஒத்திருத்தல், வேறுபாடு இல்லாத நல்ல பண்புகளோடு ஒப்பதாம் ஒப்பு. அதுதான் ஒப்பதாம், அதுதான் ஒத்திருத்தல். அந்த ஒத்திருத்தல் தான் சிறந்தது. அப்போ ஊருடன் ஒக்கவாள் என்றால் ஊரில் உள்ள நல்லவர்களோடு, பெரியவர்களோடு, கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றில் சிறந்த சான்றோர்களோடு அவர்களைப் போலவே நாமும் ஒத்திருக்க வேண்டும் என்று பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உருப்பொத்தல் மக்கள் ஒப்பன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Likeness of bodies is no likeness of nature.
True likeness is the likeness of qualities that attract. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.